வெயிட் வந்து நேற்று பார்த்தா அதே வெயிட் தான் இன்றைக்கும் இருக்குது. நேற்று 71.70 தான், இன்றைக்கி 71.70 தான். அதுக்கு காரணம் வேறு எதுவுமே இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்னால் தூங்காமல் இருந்தது தான். இது டெய்லி வந்து ஒரு 8 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 7 மணி நேரமாவது அட்லீஸ்ட் தூங்கணும். தூங்காததுனால தான் வெயிட் வந்து அதே வெயிட்டில் நிற்கி. இனிமேல் என்ன ஸ்ட்ரெஸ் வந்தாலும் எது வந்தாலும் ஏறி மிதித்து போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து காலையிலே அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். 6000 ஸ்டெப்பு ஒரு 1 ஹவர் அண்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட இருக்கும். அதுக்குள்ளேயே நான் 6000 ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். காலையிலே வந்து எப்பவும் மாதிரி அந்த மலை நெல்லிக்காய் ஐஸ் க்யூப் இருக்குல்ல, அது போட்டு ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து குடித்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து காலையில் என்ன சாப்பாடு எடுத்துக்கிறோன்னா, நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி ராகி கஞ்சி பண்ண போகிறோம். இது வந்து வீக்லி 1 டைம்ஸ் இல்லைன்னா 2 டைம்ஸ் எடுத்துக்கலாம். போன வாரம் ராகி கஞ்சி குடித்ததுக்கு எங்கள் அம்மா வந்து ராகியில் எந்த சத்துமே இல்லை, கை கால்லாம் உழையும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் தேடி பார்த்தேன், அதில் ப்ரோட்டீன் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்லா எனர்ஜியாகவும் இருக்கும். முக்கியமாக இதில் கால்சியம் சத்து நிறையா இருக்கிறதுனால நம்ம கை காலுக்கெலாம் நல்லா சத்து தான். அதனால் ராகி குடித்தா கை கால் உழையும் அப்படின்லாம் பயப்படாதீங்க. அப்படியே உங்களுக்கு ஒத்துக்கிடணும்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து அதோட அளவை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி அந்த அளவுக்கு குடிச்சு பாருங்கள். நான் இந்த மெத்தட் ஆல்ரெடி வேறு ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அதில் வேணால் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிரும் சேர்க்குறதுனால இதில் ப்ரோட்டீன் சத்தும் அதிகமாக இருக்கும். அதே போல் மதியம் வரைக்கும் கொஞ்சம் கூட பசிக்காது. 2 மணி 3 மணி வரைக்குமே சில டைமில் நல்லா பசி தாங்கும். நான் மாங்காவும் போட்டிருக்கிறதுனால வேறு லெவல் டேஸ்ட்டில் தான் இருந்தது. நான் இந்த ஒரு சொம்பளவுக்கு நான் அப்படியே எடுத்துப்பேன். இதில் நிறைய நீர் சத்தும் இருக்கிறதுனால நம்ம தண்ணி கூட கம்மியாக குடித்தாலும் பிரச்சனை கிடையாது. இதுலேயே கொஞ்சம் தண்ணி சத்து ஏறிக்கும். இன்றைக்கி மார்னிங் நிறைய நடந்ததுனாலையோ இல்லைனா எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் டவுன்லோட் பண்ணி கேட்டதுனாலையோ என்னமோ தெரியல, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஸோ நம்ம வந்து டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு கிளம்பியாச்சு. டெய்லி மாதிரி இன்றைக்கும் நம்ம நடந்து தான் போக போகிறோம். ஆல்ரெடி நம்ம நடந்ததே வந்து 8000 தாண்டி இந்த வாட்டி போயிட்டு காலையிலேயே எப்போவுமே 6000 இல்லைன்னா 4000 தான் இருக்கும் நம்ம கிளாஸ் போகும்போது. இன்றைக்கி அதுவே நிறையா இருக்குது. வழக்கம் போல் பசங்களுக்கு பண்ணுறதுனால மதிய சாப்பாடும் காலையிலே பண்ணியாச்சு. அது மாதிரி எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிஞ்சிடுச்சு. கிளாஸ் போயிட்டு வந்ததுமே இந்த வாட்டி வந்து 2 எக் எடுத்துக்கிட்டேன். ஒரு அவிச்ச முட்டை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஆஃப் ஆயில் சாப்பிட ஆசையாக இருந்தது. ஸோ அதுவும் ரசம் ஊற்றி சாப்பாடு கொஞ்சமும், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கூட்டு வச்சுருந்தேன். அது வந்து பொரிக்காமல் சும்மா லைட்டாக எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி அவிச்சு பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கும் வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்பவே டவுட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் அவிச்சு யூஸ் பண்ணுங்கள். எண்ணெயில் போட்டு கண்டிப்பாக பொரிச்செல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா 100 கிராம் உருளைக்கிழங்குல வெறும் 87 to 103 calorie தான் இருக்குது. அதனால் நம்ம அதை தாராளமாக சாப்பிட்லாம். இன்றைக்கி அப்படியே நைட்டுக்கும் ஒரு எக் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி கிளாஸ் போயிட்டு வந்ததுமே 11,000 ஸ்டெப்ஸ்க்கு மேலே வந்துடுச்சு. ஆனாலும் எப்போவுமே நைட்டு நடக்கிறதுனால கொஞ்சம் நடக்க ஆசையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பிடிச்ச பாட்டு நிறையா இருந்ததுனால கேட்டுகிட்டே நடந்துகிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து 15,219 ஸ்டெப் நடந்தாச்சு.
அதே மாதிரி வெயிட் லாஸும் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து அப்படியே நியூட்ரலாக இருந்ததுனால கண்டிப்பாக நாளைக்கு வெயிட் லாஸ் எப்படியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.